தற்போதைய செய்தி. டெல்டா மாவட்டங்களில் கொட்டி தீர்க்கும் கனமழையால் வேதாரண்யத்தில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். டெல்டா மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. வேதாரண்யத்தில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டறியலாம். வணக்கம் மணிவண்ணன், விவரம் என்ன?
வணக்கம். மாலத்தீவு மற்றும் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகள் மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகள் வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக தென் தமிழ்நாடு டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை என்பது பெய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக 19 சென்டிமீட்டர் என்ற அளவுல மிக கனமழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. அதே போல கோடியக்கரையிலும் 15 சென்டிமீட்டர் என்ற அளவுல மிக கனமழை என்பது கொட்டி தீர்த்திருக்கிறது. தற்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வடகிழக்கு பருவமழையின் இரண்டாவது சுற்று மழை என்பது இன்றோடு டெல்டா மாவட்டத்துல ஓய இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல நாளை மற்றும் நாளை மறுநாள் படிப்படியாக மழை விலகி 23ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடல்ல இந்த மழைக்கான வாய்ப்பு உருவாகி தொடர்ந்து தமிழ்நாட்டு நிலப்பரப்புகள்ல அதிக மழையை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக 25ஆம் தேதி சுமத்ரா தீவு அருகே உருவாகக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி புயலாக மாறக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அதிகாரிகள் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து தமிழ்நாட்டுல நல்ல மழை என்பது பெய்து கொண்டிருக்கிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்துல 8 சென்டிமீட்டர் என்ற மழையும் பதிவாகி இருக்கிறது. அதே போல பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து மிக கனமழை என்பது நாகை மாவட்டத்துல பெய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வேதாரண்யம், கோடியக்கரை உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போல தலைஞாயிறு, வேளாங்கண்ணி, திருக்குவளை, அதே போல திருத்துறைப்பூண்டியிலும் நல்ல மழை என்பது பெய்திருக்கிறது. தொடர்ந்து நல்ல மழைக்கான வாய்ப்பு என்பது தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல வரும் காலங்கள்ல இருக்கிறது.
உங்களுடைய அண்மை விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.